வணக்கம். இப்போல்லாம் பாருங்க, வாட்ஸ்அப்ல கல்யாண பத்திரிகை வர்றது எவ்வளோ சகஜமாயிடுச்சு இல்லையா?
ஆமா ஆமா, ரொம்ப காமன் இப்போ.
அது ஒரு பக்கம் வசதியா இருந்தாலும் இதே பயன்படுத்தி ஒரு பெரிய ஆபத்தும் இருக்குன்னு தெரிய வருது. மகாராஷ்டிரால ஒரு கவர்மெண்ட் ஆபீசர் இப்படி வந்த ஒரு டிஜிட்டல் இன்விடேஷனை கிளிக் பண்ணி கிட்டத்தட்ட 1,90,000 ரூபாய இழந்திருக்காரு.
அடேங்கப்பா.
இந்த மோசடி எப்படி நடக்குது, இதுல இருந்து நீங்க எப்படி தப்பிக்கலாங்கிறத பத்தி ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் ஆர்டிகல் வந்திருக்கு. அதை தான் நாம இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். வாங்க அலசலாம்.
இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த டிஜிட்டல் இன்விடேஷன்ஸ் மேல நமக்கு ஒரு இயல்பான நம்பிக்கை இருக்கு பாருங்க.
ஆமா.
அந்த நம்பிக்கையும் இது எவ்ளோ சாதாரணமா புழக்கத்துல இருக்குங்கிறதையும் தான் இந்த ஹேக்கர்ஸ் டார்கெட் பண்றாங்க. பார்க்க சாதாரணமா ஒரு நல்ல விஷயத்துக்கான அழைப்பு மாதிரி இருக்கும். ஆனா உள்ளுக்குள்ள வந்து ஒரு மால்வேர் ஒளிஞ்சிருக்கும். இதுதான் இங்க விஷயம்.
அப்படியா? அந்த மகாராஷ்டிரா ஹிங்கோலில நடந்ததே பாப்போமே. அந்த ஆபீசருக்கு ஒரு தெரியாத நம்பர்ல இருந்து வாட்ஸ்அப் மெசேஜ். பார்க்க அப்படியே ஒரிஜினல் மாதிரி, கல்யாண பத்திரிக்கை டிசைன், தேதி, வாழ்த்து எல்லாம் இருக்கு. கூடவே ஒரு ஐகான், பார்க்க PDF மாதிரி.
சரி.
ஒரே ஒரு கிளிக் தான், அவ்வளவுதான், பணம் போயிடுச்சுன்னு சொல்றாங்க. இது எப்படி?
அங்கதான் ட்விஸ்ட். அந்த PDF மாதிரி தெரிஞ்ச ஃபைல் வந்து உண்மையில அது ஒரு APK file, Android application package.
ஓ, ஆப் இன்ஸ்டால் பண்ற ஃபைலா?
ஆமா, கரெக்ட். சுருக்கமா சொன்னா அது ஒரு வைரஸ் ப்ரோக்ராம் மாதிரி. நீங்க கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு தெரியாமலேயே அது போன்ல இன்ஸ்டால் ஆகிடும். இதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, ஹேக்கர்ஸ்க்கு உங்க போனோட முழு கண்ட்ரோலும் போயிடும். சொல்ல போனா அவங்க எங்கிருந்தும் உங்க போனை ஆபரேட் பண்ணலாம்.
அட கடவுளே.
ஆமா, அத வச்சு அவங்க பேங்க் ஆப்ஸ ஓபன் பண்ணி லட்சக்கணக்கிலான பணத்தை வேற அக்கவுண்ட்டுக்கு மாத்திட்டாங்க. இதுல முக்கியமா பார்க்க வேண்டியது, இந்த மாதிரி மால்வேர் வந்து இன்ஸ்டால் ஆகும்போது கேக்குற பெர்மிஷன்ஸ் எல்லாத்தையும் அதுவா எடுத்துக்கும், யூசருக்கு தெரியாது.
நினைச்சு பார்க்கவே ரொம்ப பயங்கரமா இருக்கு. இது புதுசா நடக்கிறது இல்லையாமே. ஹிமாச்சல பிரதேஷ் சைபர் போலீஸ்லாம் இதை பத்தி முன்னாடியே வார்னிங் கொடுத்துருக்காங்களாம்.
ஆமா ஆமா, இது பல வருஷமாலே இருக்கு.
அப்படியும் ஏன் மக்கள் இன்னும் ஏமாறுறாங்க?
அதுதான் சைக்காலஜி. கல்யாண பத்திரிக்கைனா ஒரு சந்தோஷமான விஷயம் இல்லையா? ஒன்னும் அவசரத்துல கிளிக் பண்ணிடுவாங்க, இல்ல ஆர்வத்துல, இல்ல அனுப்புனவங்க யாரோ தெரிஞ்சவங்க மாதிரி ஒரு பேர்ல வரலாம். யோசிக்க மாட்டாங்க. சைபர் கிரைம்ல கேஸ் ஃபைல் பண்ணாலும் இந்த குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா அவங்க டெக்னாலஜியை யூஸ் பண்ணி மறைஞ்சுக்கிறாங்க. அப்புறம் அந்த மால்வேர் உங்க போன்ல வந்துட்டா பணம் போறது ஒரு பக்கம்னா, உங்க பர்சனல் மெசேஜ், போட்டோஸ், பாஸ்வேர்ட்ஸ்னு எல்லாம் திருடு போக வாய்ப்பு இருக்கு.
ஓ my God.
அது மட்டும் இல்ல, உங்க கான்டாக்ட் லிஸ்ட்ல இருக்கிற உங்க நண்பர்கள், குடும்பத்தினர் அவங்களுக்கும் இதே மாதிரி மெசேஜ் அனுப்பி அவங்களே ஏமாத்த முயற்சி பண்ணுவாங்க. இது பெரிய பிரச்சனை.
சரி சரி.
இது நிஜமாவே கவனிக்க வேண்டிய ஒரு ஆபத்து தான். அப்போ நீங்க இதுல இருந்து உங்களை காப்பாத்திக்க என்ன செய்யணும்? சில டிப்ஸ் பார்க்கலாம். ரொம்ப முக்கியமானது, உங்க போன்ல சேவ் பண்ணாத நம்பர் இல்ல சுத்தமா தெரியாத நம்பர்ல இருந்து வாட்ஸ்அப்ல எந்த ஃபைல் வந்தாலும், அது போட்டோவோ வீடியோவோ எதுவா இருந்தாலும் சரி, தயவு செஞ்சு திறக்காதீங்க.
ஆமா, அதே மாதிரி ஒருவேளை மெசேஜ் பார்க்க நம்புற மாதிரி இருந்தாலும் சரி, இல்ல தெரிஞ்சவங்க பேர்ல வந்திருந்தா கூட அவசரப்படாதீங்க. அந்த ஃபைலை ஓபன் பண்றதுக்கு முன்னாடி அனுப்புனவருக்கு ஒரு கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது.
ட்ரூ காலர் மாதிரி ஆப்ஸ் கூட சில சமயம் ஹெல்ப் பண்ணலாம், அனுப்புனது யாருன்னு பார்க்க. ஆனா அதை முழுசா நம்ப முடியாது இல்லையா?
கரெக்ட், முழுசா நம்ப முடியாது. முக்கியமா அந்த .apkன்னு முடியிற ஃபைல்ஸ்.
ஆமா, அதை சொல்லுங்க. அந்த APK ஃபைல்ஸை வாட்ஸ்அப்லயோ இல்ல வேற எங்க இருந்தோ நேரா கிளிக் செஞ்சு இன்ஸ்டால் பண்றதை கண்டிப்பா தவிர்க்கணும். இது போனோட சேஃப்டிக்கே ஆபத்து.
கண்டிப்பா. உங்க ஆண்ட்ராய்டு போன்ல ஏதாவது ஆப் போடணும்னா எப்பவுமே கூகுள் பிளே ஸ்டோர் மாதிரி அஃபிஷியல் நம்பிக்கையான சோர்ஸ்ல இருந்து மட்டும் பண்ணுங்க. இது ஒரு பேசிக் சேஃப்டி ரூல். இத மீறினா ஆபத்தை நாமளே தேடி போற மாதிரி தான்.
இந்த ஆழமான பார்வை நமக்கு என்ன காட்டுதுன்னா, இந்த டிஜிட்டல் உலகம் தர்ற ஒவ்வொரு வசதிக்கும் பின்னாடியும் ஒரு நிழல் மாதிரி ஆபத்தும் ஒளிஞ்சிட்டு இருக்கு. ஒரு சாதாரண கல்யாண பத்திரிக்கை மாதிரி வர்ற ஒரு லிங்க் இவ்ளோ பெரிய பண இழப்பை ஏற்படுத்த முடியும்னா நாம எவ்ளோ ஜாக்கிரதையா இருக்கணும்னு பாத்துக்கோங்க. விழிப்புணர்வு, அதுதான் உங்க முதல் பாதுகாப்பு.
இங்க ஒரு முக்கியமான கேள்வி வருது பாருங்க.
சொல்லுங்க.
இந்த மோசடிக்கு அவங்க பயன்படுத்தினது கல்யாணம்ங்கிற ஒரு நல்ல விஷயம், எல்லாரும் நம்புற ஒரு சமூக நிகழ்வு. இதே மாதிரி வேற என்னென்ன விஷயங்களை, ஃபைல் டைப்ஸ இல்ல சமூக நிகழ்வுகளை பயன்படுத்தி அடுத்ததா ஹேக்கர்ஸ் மக்களை ஏமாத்த ட்ரை பண்ணலாம்? நம்ம டிஜிட்டல் வாழ்க்கை வளர வளர அவங்களோட யோசனையும் வளரும் இல்லையா? இது நீங்க கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம்.